ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயர் இருந்துட்டு வா சூப்பரான விஷயம் வந்து பண்ணிட்டாருங்க. என்னடா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து ஆப் வைக்கிற மாதிரி தான் வந்து பண்ணிட்டாரு. அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஐயர் வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ என்ன மல்லிக்கு வந்து ஏதோ வந்து தீங்கு விளைவிக்கணுன்ற மாதிரி வந்து நடந்துக்கிறாளே, ஒரு மனிதனாக பிறந்தால் எல்லாருக்கும் வந்து நன்மையாகவே வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கணும் எல்லாரும். ஆனால் இவ வந்து நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா இவளை போய் ஓரமாக நில்லு, அவள் போய் ஓரமாக நில்லு அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பேசுகிறாளே, இது வந்து தரங்கெட்ட முறையாக வந்து இருக்குது, இது வந்து சரிப்பட்டு வராது, இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஐயர் வந்து யோசிக்கிறாரு. சரி, யோசிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு போட்டி வந்து வைக்கிறாரு. என்ன போட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து ஆவலாக வந்து இருப்பீங்க. அது மாதிரி வந்து என்ன போட்டி அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஆவலாக இருந்தேன். அந்த போட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு வந்து குடத்தில், கலச குடத்தில் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, தீர்த்தமோ இல்லை தண்ணியோ வந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஐயர் வந்து சொல்லிட்டு வந்து அமுச்சு விட்றாரு. அதில் போயிட்டு நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இருந்துட்டு போயிட்டு வந்து குளத்துல இருக்கிற தண்ணியை வந்து டக்குன்னு முன்னு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த அழுக்கு அழுக்காக அப்படியே சும்மா அழுக்கு பார்க்கறதுக்கு வந்து மஞ்சள் கலரில் வந்து இருந்தது. அதை வந்து சாமியோட கலசத்து மேலே வந்து அபிஷேகம் வந்து பண்ண முடியுமா? கண்டிப்பாக வந்து பண்ண முடியாதுங்க. குளத்துல வந்து பொறுமையாக இறங்கி நல்லா சுத்தமான நீரை வந்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து துளசி அது இதுன்னு சொல்லி நம்ம மல்லி வந்து சேர்த்து அவங்க ஒரு குடத்துல வந்து தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ரெண்டு குடத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி வந்து பூசாரி வந்து அமிச்சார். சரி ஓகே, இதுவும் வந்து நல்லதாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஊர் நாட்டாமையும் இந்த ரெண்டு குடத்துல வந்து யார் வந்து எப்படி வந்து நல்லபடியாக வந்து எடுத்துகிட்டு வராங்களோ அதுதான் வந்து நம்ம வந்து கலசத்துக்கு வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாமியார் வந்து சொல்லிடுறாரு. உடனே அதுக்கு வந்து நம்ம ஊர் நாட்டாமையும் ஆமாம் அதுவும் வந்து கரெக்டு தாங்க பூசாரி ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து கரெக்டாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாமையும் வந்து சொல்லிடுறாரு. சரி உடனே வந்து நாட்டாமை இருந்துட்டு, மேடம் இந்தாங்க நீங்கள் போயிட்டு நீங்கள் ஒரு கலச குடத்தில் வந்து நீங்கள் போயிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, நான் மல்லிக்கு ஒரு குடத்தை வந்து கொடுத்துவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து குடத்தை வந்து கொடுத்து விட்டுறாங்க ரெண்டு பேருக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு துணையை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. யாரா அந்த துணை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மாவும், ராஜேஸ்வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ரெண்டு ரெண்டு பார்ட்னராக வந்து போயிட்டுருக்காங்க. சரி ஓகே, போனதும் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க வந்து குளத்துல இருக்கிற தண்ணியை அப்படியே வந்து கொண்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி டீம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, துளசி, அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லம் ரோஜா இதழ்கள் அந்த இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் அந்த குடத்துல வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தாலே வந்து ஓ இது வந்து இந்த நீரை வந்து கண்டிப்பாக வந்து கலசத்தை மேலே வந்து தீர்த்தமாக வந்து கங்கை தீர்த்தமாக வந்து இறைக்கலாம், அதுக்கப்புறம் ஊற்றலாம், அபிஷேகம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த இடத்துல வந்து நம்ம மல்லி வந்து எடுத்துகிட்டு அந்த குடத்தை வச்சதும் உடனே, ஏய் எதுக்கு அங்கங்கே சுற்றிட்டு இருக்க, ஒழுங்காக ஓரமாக போய் நில்லு, வந்தோமா பார்த்தோமான்னு இருக்கணும், சும்மா தேவையில்லாமல் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சும்மா குறுக்க குறுக்க நாய் மாதிரி வந்து நடந்துட்டுருக்காத அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம பூசாரி இருந்துட்டு பார்க்குறாரு, என்ன இது இவங்களை வந்து இப்படி வந்து இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே வந்து புரிஞ்சு போச்சு நம்ம பூசாரிக்கு, ஓ இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூசாரிக்கே வந்து தெரிய வந்ததும் பூசாரி தான் வந்து உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டாமை வந்து கேட்குறாரு, யாருடைய குடத்துல வந்து அம்மன் வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்ட உடனே வந்து நம்ம பூசாரி இருந்துட்டு யோசிக்கிறாரு, யாரை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரஞ்சிதாவையும் பார்க்குறாரு, மல்லியும் பார்க்குறாரு, ரஞ்சிதாவை பார்க்குறாரு, மல்லியும் பார்க்குறாரு. பார்த்து ரெண்டு பேரில் யாரனா ஒருத்தரை வந்து சொல்லி தான் ஆகணும். அப்படி வந்து யாரை வந்து அவர் வந்து சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பூசாரியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே வந்து நல்லதாக தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து இதில் வந்து யாருடைய மனசு யாருடைய குடம் வந்து நிறைஞ்சிருக்கோ, அதுவும் வந்து நம்ம மன நிறைவாக இருக்கோ அவங்களுடைய குடத்தை வந்து தான் வந்து நம்ம பூசாரி வந்து சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நம்ம மல்லியுடைய குடத்தை தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதில் தான் வந்து கங்கை நீர் வந்து இருக்குது, இதனால் வந்து மல்லியோட குடத்தை தான் வந்து நம்ம எடுத்து வந்து கங்கை நீராக வந்து கலசத்துக்கு வந்து போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம பூசாரி வந்து சொல்லிடுறாரு. உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா புகை வந்து பற்றிக்கிட்டு போகுது. அது எப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.